Jaya TV நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா தை மாசத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் மகர ராசிக்கு பிரவேசம் அடைகிறார். இப்போ காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் பார்க்கும் பொழுது 10ஆம் இடம் அப்படிங்கக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு சூரியன் வரும்பொழுதுதான் விவசாயம் சிறப்பாகும். விவசாயத்துல ஒரு நல்ல புரட்சி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அனைவருக்கும் போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள், பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள், மாட்டு பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். தனம் தானியம் பகும் பசுபத்த லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுகு அப்படின்னு சொல்லி மனசார நான் வேண்டிக்கிறேன், ஆசீர்வாதம் பண்றேன். அத்தனை பேருக்குமே நல்லா இருக்கணும். இந்த வருஷம் இந்த தை பொங்கலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்ல பணத்துக்காக நீங்க கஷ்டப்படக்கூடாது. ஆரோக்கியத்துல எந்த ஒரு ட்ரபிளும் ஏற்படாம ரொம்ப சூப்பரா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அதாவது ஒரு கிரகம் இருக்கணும்போது இருக்கக்கூடிய வலிமையோடைய 4 கிரகம் சேரும் பொழுது, அதாவது மக்கரத்துல 4 கிரகம் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இப்ப இருக்கிறது. அந்த 4 கிரகத்துடைய வீரியம் ஒரு ஒரு ராசி அல்லது லக்னங்களுக்கு எந்த மாதிரி நல்ல பலன்கள் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த ஒரு தை மாதத்தில் என்ன நடக்கும், இந்த தை மாதத்திற்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் முக்கியம். வேலையே இல்லை சார், கஷ்டப்பட்டு இருக்கேன் சார், எனக்குன்னு ஒரு விஷயம் நான் வாங்கிக்கணும் அப்படின்னு பிளான் பண்றேன், ஆனால் அது முடியல, எப்பவுமே மற்றவங்களுக்கு அடிமையாகவே இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு நபருக்குமே இந்த மாசத்துக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. இன்றைய நாள்ல இருந்து ஆரம்பிக்க போறது. ஏன்னா அர்த்த திரிகோணம் சொல்லக்கூடிய 2, 6, 10 கூடிய பாவகங்கள்ல 4 கிரகங்கள் 5 கிரகங்கள் உட்கார்ந்து இருக்கிறது. இருக்கிறதே நவ கிரகங்கள், அதுல 5 கிரகங்கள் உட்காரும் பொழுது மிகப்பெரிய பவர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது உங்களுக்கு வந்து சேரும். 100% வேலை கிடைக்கும், 100% அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டங்கள்ல வேலை வேலைன்னு சரியான பிஸியா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னால பொருளாதாரத்துக்கு எந்த விதமான பங்கமும் கிடையாது. உடல்நிலைகள்லையும் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும், வீரியமா இருக்கக்கூடிய ஒரு அருமையான மாசமாக இந்த மாசத்துல இருந்து இருக்க போறதுன்னு சொல்லலாம். சந்தோஷம் அப்படின்னு பார்த்தா 70%, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 80%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஒரே தெய்வம் முருகப்பெருமான். மனசார வேண்டுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கும். அந்த அளவுக்கு தீர்க்கமா இருக்கிறது. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு போன மாசம் வரைக்கும் அடினா அடி, சரியான அடி. சரி, இந்த தை மாசம் பிறந்துருச்சு, ஏதாவது தேருமா சார் அப்படின்னு கேட்கக்கூடிய நண்பர்களுக்கு நற்செய்தி என்னன்னா, இனிமேல் உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே சூப்பர் தான். ஏன்னா 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்துல ரொம்ப முக்கியமான 4 கிரகங்கள் சேரும் பொழுது, அது சூரியனோட சேரும் பொழுது ஆத்மகாரகன் வலுப்பெறுகிறார். அப்பா மூலியமா, பாட்டனார்கள் மூலியமா, முன்னோர்கள் மூலியமா, மரபணு சம்பந்தப்பட்ட தொடர்புகள் மூலியமாக பல நல்ல காரியங்கள் நடக்கும். எப்படி? சொத்துக்கள் வந்து சேரும்.
யாரெல்லாம் வெளிநாடுகளுக்கு போக வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களோ வெளிநாடுகளுக்கு போயிட்டு வருவீங்க. ஆத்மார்த்தமான பந்தம் ஏற்படும், மீனிங் கல்யாணம் ஏற்படும். குழந்தை பிராப்தம் இல்லை சார், ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த மாசத்திலேயே குழந்தை பிராப்தம் ஏற்படும். சாட்சாத் உங்க தாத்தாவோ அல்லது பாட்டியோ உங்க அப்பாவோ தான் மறுபடியும் வந்து பிறப்பாங்க. குலதெய்வத்துடைய அனுகிரகமே இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு குலதெய்வ அனுகிரகம், that is something called as a luck ஃபேக்டர்னு சொல்லுவோம், அது 100% பலிக்கும். அதனால இந்த ஒரு மாசத்துல நிறைய பேருக்கு புதிய வேலை மாற்றம், இருக்கிற வேலையிலேருந்து வேற ஒரு வேலைக்கு போறது, தர்ம திரிகோணம் அதிகரிக்கிறதுனால கோவில்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள், தான தர்மங்கள்ல நிறைய இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. கண்டிப்பா இந்த வாரம் வந்து இந்த மாசத்துல நிறைய கோவில்கள் போயிட்டு வருவீங்க. அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்கப்படுது. லைஃப் வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. இரண்டாம் திருமணம் ஆகணுமா அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பா இரண்டாம் திருமணம் ஆகும். நான் சொல்றது முதல் திருமணம் விடுபட்டு போன நபர்களுக்கு. தெய்வம் நம்ம கூட இருக்கணும், நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டிருக்கேன், இப்போவா நல்லா இருப்பனா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாசத்துல ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஏற்படக்கூடிய அருமையான மாசமாக இந்த ஒரு தை மாதத்துலேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லலாம். சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது 60%, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 80%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்நாள் வரை ஒரு சில விஷயங்கள் வந்து give and take policy, okay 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 அப்படின்னு போகணும். ஆனா தை மாசத்துல ரொம்ப முக்கியமா பாத்தீங்கன்னா அஷ்டமத்துல 4 கிரகத்துடைய சேர்க்கை சேரும் பொழுது பொதுவாகவே உடல்நிலைகள்ல சற்று அக்கறையாக இருக்க வேண்டிய நிலைமைகள். ஆனா வாழ்க்கை துணைக்கு நல்ல துட்டு வரும், எதிர்பாராத பல தனலாபங்கள் கொடுக்கும். வீட்டுல தங்கம், வைரம், வஜ்ரம், வைடூரியங்கள் சேரும். இரவு நேரம் பணி புரியிற மாதிரி இருக்கக்கூடிய வேலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சூப்பரா இருக்கும். மீனிங் டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்டா இருக்கக்கூடிய நபர்களுக்கு, இந்த கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு போய் உதவுற மாதிரி இருக்கக்கூடிய எந்த ஒரு சர்வீஸ் பேஸ்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு, இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு, நைட் டைம் செய்யக்கூடிய பிபிஓ சம்பந்தப்பட்ட வேலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, தீயணைப்பு துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, காவல்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பிரம்மாண்டமா இருக்கும். மற்ற அத்தனை பேருக்குமே ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லைன்னா வேலைகள்ல ஓவர் பழு, எக்ஸ்ட்ரீம் டென்ஷன், எக்ஸ்ட்ரீம் குடைச்சல். அதே மாதிரி இந்த மாசத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது வேலைகள்ல மாற்றம், நிரந்தரமான ஒரு மாற்றம் ஏற்படணும்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா அது நடக்கும். வாழ்க்கையில சந்தோஷம் அப்படிங்கிறது இந்த மாசம் முழுக்க முழுக்க கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி இருப்பீங்க. ஏன்னா மற்றவங்களுக்காக உழைப்பீங்க, ஐயோ பாவம் ஐயோ பாவம். பொதுவாகவே மிதுனம் அப்படிதான், இப்போ கொஞ்சம் அதிகமாகும்னு சொல்லலாம். பரோபகார புத்தி, மற்றவங்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு பிராப்தம் ஏற்படப்படுது. இந்த தை மாசத்துல ரொம்ப முக்கியமா வாழ்க்கை துணைக்கு வளம். ஆனா உங்களுக்கு கொஞ்சம் உடல்நிலைகள் பாதிப்பு, மற்ற விஷயங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கப்படுது. என்ன பண்ணா சால்வ் ஆகும் சார்? சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. கரெக்டாக காலையில 6 மணிக்கு முன்னாடி எந்திரிங்க. 5:55க்கு நீங்க ரோட்ல நிக்கணும். 6:30 வரைக்கும் வாக்கிங் போங்க, இல்லை சூரியனை பார்த்து நில்லுங்க, அவ்வளவுதான். அவருடைய பார்வை பலம் மேலே விழும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா சூரியனுடைய அனுகிரகம் கிடைக்கும், லைஃப் மாறும், தைரியமா இருக்கலாம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சரி, இந்த தை மாசத்துல அப்படி என்ன சார் புதுசா நடக்க போறது? இந்த தை மாசம் என்ன நல்லது நடக்க போறது? இந்த தை மாசத்துக்கு அப்புறம் ஏதாவது நல்லது நடக்குமா? நடக்காது. அஷ்டம சனியுடைய பாதிப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு இந்த தை மாசத்துல கல்யாணம் நிச்சயார்த்தம் ஆகும். குழந்தை பிராப்தம் ஏற்படும், கல்யாணம் நடக்கும், புதுசா தொழில் தொடங்குவீங்க. உங்களை மதிக்காத யாரெல்லாம் இருக்காங்களோ அத்தனை பேர் இப்போ மதிக்க செய்வாங்க. மனசும் சரி உடம்பும் சரி நன்னா இருக்கும். உடம்பில் இருக்கக்கூடிய நோய் சமநிலையாக இருக்கும். You will maintain the same reading. எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. வாழ்க்கை துணையமையும், வாழ்க்கை துணைக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜாக மாறக்கூடிய வாய்ப்புகள். ஒரு சில பேருக்கு காணாமல் போன பல விஷயங்கள் கிடைக்கும். வேலைகள்ல ஒரு ஸ்டெபிலிட்டி, ஒரு separate entity, separate distribution centre, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கையில கொடுத்து பார்க்குற மாதிரி வரும். கடகத்துக்கு சூப்பரா இருக்கு. இந்நாள் வரை அத்தனை பேரும் பகை தான். எவனை பார்த்தாலும் பகை, இல்லை உடம்பு பாதிக்கும், கடன் மேல கடன், சுத்தல் மேல சுத்தல் விட்டுருக்கும். ஆனா இப்போ சீரியஸ்லி இந்த தை மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அமோகமான ஒரு மாதமாக இந்த தை மாதம் இருக்க போகிறது. ஸோ சந்தோஷம்னா 100, பொருளாதார ஏற்றம் அப்படின்னாலும் 100, அந்த அளவுக்கு தீர்க்கமா இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கனகதுர்கை அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக வீடு மாற்றக்கூடிய பிராப்தம் இந்த ஒரு தை மாதத்திலே ஏற்படும். இந்த தை மாசத்துக்கு அப்புறம் வேலை நிரந்தரம் அப்படிங்கிற மாதிரி வரும். நிறைய பேர் லோன் வாங்கி வீடு கட்டுறது, சில பேர் லோன் வாங்கி கடன் அடைக்கிறது, அதாவது ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடன் அடைக்கிறது. ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் பாவம் வலுப்பெறுகிறது. வாழ்க்கை துணையுடைய உடல்நிலைகள்ல கவனமா இருக்கணும், அக்கறை காட்ட வேண்டும். எதிர்ப்புகள் பயங்கரமா உருவாகும். அந்த எதிர்ப்புகள்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து ஹேண்டில் பண்ணிக்கணும். ரெண்டாவது, இருக்கிற வேலையில முக்கியமான மாற்றங்கள், ஒரு பெரிய பதவி, பெரிய ஒரு பொறுப்பு கையில கொடுத்துருவாங்க. அந்த பொறுப்பை நீங்க நல்லா திறன்பட சமாளித்து மற்றவங்களை அப்படியே ஹோல்ட் பண்ணி கெட்டிக்காரத்தனமா முடிச்சிருவீங்க. அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதாவது பேசிக்கலி காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. அந்த மாசம் இருந்து கொஞ்சம் தனிமையாகவே இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. நான் அப்படிங்கக்கூடிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நான் அப்படிங்கக்கூடிய எண்ணம் கொஞ்சம் அதிகரிக்கும். அதனால அதெல்லாம் பார்த்துக்குங்க. யாரெல்லாம் அந்த போட்டி தேர்வுகளுக்கு ப்ரிப்பேர் ஆயின்னு இருக்கீங்களோ, இல்லைன்னா யாரெல்லாம் அந்த முக்கியமான ஒரு எக்ஸாம் சார், இந்த எக்ஸாமில் நான் கிளியர் பண்ணாதான் எனக்கு ஒரு போஸ்டிங் கிடைக்கும், எக்ஸாமில் கிளியர் பண்ணாதான் எனக்கு ஒரு சீட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த விதமான போட்டின்னு வந்துட்டா நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. சிம்பிள். அந்த அளவுக்கு அபாரமாக இருக்கும். நிறைய பேருக்கு அரசாங்க உத்தியோகங்கள் கிடைக்கும். வேலை தொழிலில் ஒர்க்கிங் பார்ட்னராக நீங்கள் போய் உட்காரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு வேற லெவல் இருக்கும். சந்தோஷம் 60% தான், பொருளாதார ஏற்றம் 200%. தைரியமா இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கால பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்நாள் வரை எதுவுமே எமோஷனே புரியாது, பிளாங்கா உட்காந்துருப்பீங்க. யாராவது ஏதாவது சொன்னா கூட அந்த பிளாங்கா இருக்கும் அந்த எமோஷன். ஐயோ அம்மான்னு அவன் கதறினாலும் அப்படியே ஆஹா அருமையா நடிக்கிறான்டா அப்படின்னு தான் நினைப்பீங்க. உண்மையா உங்க மனசுல அந்த எமோஷனே வராது. ஆனா இப்போ 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் இல்லைன்னா போன ஜென்மத்தில் செய்திருக்கக்கூடிய புண்ணியங்களினால் இந்த காலகட்டங்களுக்கு உங்க வீட்டுல நல்ல காரியம் நடக்கும், சுபகாரியம் நடக்கும், காதல் ஏற்படும், கல்யாணம் நடக்கும், குழந்தை பிராப்தம் ஏற்படும், மிகப்பெரிய கடன் ஒன்று க்ளோஸ் பண்ணுவீங்க, உடம்பு பாதிப்பு, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். வேற லெவல் இருக்கு. லக்னத்தில் கேது இருந்தாலும் சரி, தை மாசத்துக்கு அப்புறம் வேற லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு கான பிராப்தம். அதாவது கன்னி ராசி நண்பர்களுக்கு நிச்சயமா வீடு அமையும், தொழில் அமையும். அதனால பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. குழந்தைகள் வந்து நல்லா ஒரு ஆரோக்கியமும் சரி, உடம்பும் சரி, படிப்பும் சரி சூப்பராக இருக்கும். எல்லாமே அருமையாக இருக்கக்கூடிய ஒரு டைமிங். சந்தோஷம்னு பார்த்தா கிட்டத்தட்ட 100%, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 70%, நிறைய தான தர்மங்கள், நிறைய பூஜைகள், நிறைய புனஸ்காரங்கள், ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த ஒரு தை மாதத்தில் என்ன நடக்க போறது, தை மாசத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும்? காசு, பணம், துட்டு, மணி மணின்னு ஒரே ஆட்டம் தான். ஏன்னா 4ஆம் பாவகம் அப்படிங்கிறது சுகஸ்தானம்னு சொல்லுவோம். சுகமா ஒருத்தன் இருக்கணும்னா நல்ல காசு பணம் வேணும், வண்டி வேணும், வாகனம் வேணும், அருமையான வீடு வேணும், மெத்த வேணும். இந்த மாதிரி சுகத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஆக்டிவேட் ஆகணும். ரொம்ப முக்கியமானமா இந்த கேந்திரங்கள்னு சொல்லக்கூடியதுல ரொம்ப முக்கியமான கேந்திரம் 4ஆம் இடம். அந்த 4ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை ஏற்பட போறது. வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, ப்ரொடக்ஷன் சம்பந்தப்பட்ட லைன்ல பெரிய பிளேஸ்மெண்ட்ல உட்கார போறீங்க, வங்கித்துறைகள்ல பிளேஸ் ஆக போறீங்க, கவர்மெண்ட் பேங்க்லாம் வேலை கிடைக்கும். நிறைய பேர் விவசாயத்துல இறங்குவீங்க, விவசாயிகளுக்கு சிறப்பா இருக்கு. மெஷின் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். புதுசா பார்ட்னர் போட்டு விஷயங்கள் ஏத்துவீங்க, உடம்பு ஏறும். 4ஆம் பாவத்துல பொதுவா 4 கிரக சேர்க்கை ஏற்படும் பொழுது இந்த தை மாசத்துக்கு பிறகு உடம்பு ஏறும். அதை மட்டும் பார்த்துக்கணும். எப்பெல்லாம் 4ஆம் பாவம் வலு பெறும் பொழுது ஒரே மாதிரி திங்கிங், ஒரே மாதிரி வேலையை மடி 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 மடியும் செய்து செய்து மடி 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 மடியும் காசு பணம் சம்பாதிப்பீங்க. ஆனால் இயற்கையான எண்ணங்கள் வராது. எதுவாக இருந்தாலும் சரி, அந்த எமோஷன் அப்படிங்கிறது வரவே வராது. இந்த காலகட்டங்களில் பொதுவாக பயங்கர ரூல்ஸ் பேசுவீங்க. ஃபேமிலியில் சொந்தக்காரங்க, அதே மாதிரி ரத்த பந்த உறவுகள், அம்மா, இவங்களெல்லாம் உங்களை பார்த்து அப்படியே பயப்படுவாங்க, அஞ்சுவாங்க. உங்களுடைய எண்ணங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பொதுவாகவே ஒரு பெரிய ஒரு கௌரவத்தை காணக்கூடிய பணம் அப்படிங்கிறது எந்த விதத்திலையுமே பிரச்சனையை கொடுக்காத அமோகமான ஒரு மாதமாக இந்த தை மாசத்துக்கு அப்புறம் இருக்கப்படுது. ஸோ பேசிக்கலி சந்தோஷம் அப்படிங்கிறது 60%, பொருளாதார ஏற்றம்ங்கிறது 100%. பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய மாதமாக இருக்கப்படுறது துலாத்திற்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஐயனார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்திரன் நீச்சமாகக்கூடிய ஸ்தானம் விருச்சிகம். ஆனா ரியாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்துல 4 கிரக சேர்க்கை வந்து இந்த தை மாசத்தில் ஏற்பட போறது. இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், இருக்கிற வேலையில மாற்றம், இந்த மாதிரி மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக ஏற்படும். நிறைய பேர் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, ஒரு சில பேருக்கு மீடியா துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மாற்றங்கள் கண்டிப்பா ஏற்படும். ஒரு சில பேருக்கு அதாவது இந்த மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கிறவங்களுக்கு மாற்றங்கள் கொடுக்கும். ஆரம்ப கல்வி கூடங்கள்னு சொல்லக்கூடிய இந்த கிட்ஸ் ஸ்கூல்லாம் வந்து அதிகரிப்பு, அந்த மாதிரி ஸ்கூல்லாம் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அண்ணன் தம்பி மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். உடம்புல ஆற்றல் அதிகரிக்கும், அதனால குழந்தை பிராப்தம் ஏற்படும். உடம்பு மெலிஞ்சிருவீங்க, அப்படியே நானாவது சைக்கிளிங்லாம் போக ஆரம்பிச்சிருவீங்க இந்த தை மாசத்துக்கு அப்புறம். அதனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆன்லைன் மூலியமா ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, கிளவுடு கிச்சன் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்க பேர் அப்படிங்கிறது பயங்கரமா பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அற்புதமான ஒரு மாதமாக இந்த தை மாசத்துக்கு அப்புறம் ஏற்பட போறது. சந்தோஷம் மட்டும் கிட்டத்தட்ட 95% இருக்கு. பொருளாதார ஏற்றம் 75%, எதுக்குமே கம்மி கிடையாது. நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வாமன ரூபத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கு. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய 3 விஷயங்களும் ஆக்டிவேட் ஆக போறது. ஒரு கிரகம் இருந்தா பரவாயில்ல, 4 கிரகம் உட்கார்ந்துருக்கனால காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. ஃபினான்ஷியல் இன்கம், லிக்விட் இன்கம், ஜோப்ல பணம் இருக்கா, லிக்விட் கேஷ் இருக்கான்னு கேட்டா எஸ்ன்னு சொல்லலாம். குடும்பத்துல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்க முகத்துல வந்து ஒரு தேஜஸ் வந்து உருவாகும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா வாக் பலித்தம் அப்படிங்கிறது பிரம்மாண்டமா இருக்கும். நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா கண்டிப்பா செய்து முடிப்பீங்க. If you commit that will definitely happen அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். குடும்பத்துல அந்யோன்யம் அப்படிங்கிறது பயங்கரமா அதிகரிக்கும். எதுவா இருந்தாலும் சரி, உங்களை கேட்காம எதுவுமே நடக்காது. நிறைய விஷயங்கள்ல வீட்டுல பெரியவங்களுடைய வார்த்தைகள், வீட்டுல பெரியவங்களுடைய விஷயத்தை கேட்டு நடக்கிற மாதிரி வரும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பொதுவா பொருளாதார ஏற்றங்கிறது மிக அதிகமாக இருக்கும். வாழ்க்கை துணையுடைய உடல்நிலைகள்ல மட்டும் சற்று அக்கறையாக இருக்க வேண்டிய நிலைமை. மற்றபடி கண்டிப்பா இந்த ஒரு மாசத்துல இருந்து தங்கம் வாங்கக்கூடிய பிராப்தம், விலையுயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய பிராப்தம், புதிய வேலை வாய்ப்புகள், சில்லறை வியாபாரிகளுக்கெல்லாம் சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம். ஸோ தனுசுக்கு பேசிக்கலா பாக்கெட்ல பணத்துக்கு பிரச்சனை கிடையாது, அருமையா இருக்குன்னு சொல்லலாம். சந்தோஷம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 80, பொருளாதார ஏற்றம் 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இவ்வளோ நாள் கடந்த ஒரு மாசமாக பயங்கர சுத்தல்கள், பயங்கர அலைச்சல்கள், உடல்நிலைகளில் பாதிப்பு, நிறைய செலவு. ஆனால் இப்போ இந்த தை மாசத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லக்னத்தில் 4 கிரக சேர்க்கை ஏற்பட போகிறது. உங்கள் வீட்டில் நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள், வேலைகளில் நிரந்தரத்தன்மை கொடுக்கறது. முழுக்க முழுக்க மற்றவங்களுக்காக உழைப்பது அப்படிங்கிறத நிறுத்தி விட்டு உங்களுக்காக நீங்கள் உழைக்கக்கூடிய அருமையான டைமிங் ஆரம்பிச்சாச்சு. நிறையா பேருடைய வீட்டில் கெட்டி மேளம் கொட்டக்கூடிய பாக்கியம் உண்டாகும். நிறையா பேர் வீட்டில் குழந்தை பாக்கியம் உண்டாகும். நிறையா பேருக்கு பதவிகள் வந்து சேரும். நிறையா பேருக்கு வீடு வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நிறைய பேருக்கு தொழில் அமையக்கூடிய பிராப்தம் உண்டாகும். காலபுருஷனுக்கு 10ஆம் வீடாக இருக்கக்கூடிய கர்மஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த கர்மஸ்தானத்துல 4 கிரக சேர்க்கை ஏற்படுறதுனால வேலை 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 வேலைன்னு பயங்கரமா வேலையில இருப்பீங்க. அது கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய பிராப்தம் இந்த ஒரு தை மாசத்துக்கு அப்புறம் உங்க லைஃப்ல ஏற்பட போறது. உண்மையாகவே விவசாயிகளாகட்டும், கஷ்டப்படக்கூடிய தினக்கூலிகளாகட்டும், அத்துணை பேருக்குமே நல்லா வருது. பேசிக்கலா பெண்களுக்கு பெரிய ஒரு கௌரவம் கிடைக்கும் இந்த வருஷம். அதாவது தை மாசத்துக்கு அப்புறம் பிரம்மாண்டமா இருக்கு. சந்தோஷம் அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட 100, பொருளாதார ஏற்றம் 80, ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானம் சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கையோடு தான் இந்த தை மாசம் ஆரம்பிக்கப்படுது. அப்ப என்ன நடக்கும்? இருக்கிற வேலையில் மாற்றம், தொழிலில் மாற்றம், அலைச்சல்கள், ரகசியமாக சில விஷயங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, வேலைகள்ல கண்டிப்பா மாற்றங்கள் கொடுக்கும். எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நடக்கும். முக்கியமான விஷயங்கள் எதெல்லாம் நடக்கணுமோ அதெல்லாம் வந்து தள்ளி போயிட்டு தான் அது நடக்கும். வீட்டில் பெரியவங்களுடைய உடல்நிலைகள், உங்க உடல்நிலைகள், தூக்கமின்மை, இது எல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா காலபுருஷனுக்கு 10ஆம் வீடாக இருக்கிறதுனால கண்டிப்பா வேற ஒரு இடத்திற்கு போய், வேற ஒரு நிறுவனத்துக்கு போய், வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு போய், வேற ஒரு ப்ராஜெக்ட் போய் வேலை செய்யக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படும். அதனால பொதுவாகவே உடல்நிலைகளில் மட்டும் அக்கறை தேவை. சில பேர் டைம் ஜோன்னு சொல்லுவோம், ஜெட்லாக் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி விஷயங்கள்ல அணிவிக்கக்கூடிய பிராப்தம் இந்த மாதம் இருக்கிறது. அதனால பொதுவாகவே இந்த மாதம் சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. தைரியம் தன்னம்பிக்கையுடன் இருங்க. ஒரு முறை முடிந்தால் திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி திருக்கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து விட்டு வருவது, 5 தாமரை புஷ்பங்களை கொடுத்துட்டு வருவது பெரிய பாதிப்புகள் நீங்கள் தவிர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, ஒருவேளை மீனத்தில் யாராவது அரசியல்வாதிகள் இல்லைன்னா அரசாங்கத்தில் பணிபுரியக்கூடிய நபர்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பா மினிஸ்டர் பிளேஸ்மெண்ட் ஆகும். சில பேருக்கு பெரிய கிஃப்ட் வரும், சில பேருக்கு பெரும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் இந்த தை மாசத்துக்கு அப்புறம். ஒரு சில பேருக்கு ரொம்ப முக்கியமா பதவிகள் வந்து சேரும், ப்ரமோஷன் கிடைக்கும். அத்தனை பேரும் நட்பு தான் சார், எனக்கு எதிரியே கிடையாதுயா அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து இந்த ஒரு தை மாசத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அருமையான ஒரு டைமிங்.
பொதுவாகவே இந்த மாதிரி காலகட்டங்களில் எதுவாக இருந்தாலும் உடனே தைரியமாக ஆரம்பிக்கணும். ஏன்னா ராகு லக்னத்தில் கிராஸ் ஆகும் பொழுது ரேவதி நட்சத்திரத்தில் தான் ராகு பிரயாணம் பண்ணுறான். அதனால உங்கள் எண்ணங்களில் 10 மடங்கு உயர்வை கொடுக்கும். 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இந்த மாதிரி உட்கார்ந்து இருக்கிறது இந்திரஜித்தை நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். நான் ஜெயிப்பேன் நீங்கள் நம்பினீங்கன்னா கண்டிப்பாக ரிசர்ச் பண்ணலாம், அக்ரிமெண்ட் போடலாம், சைன் பண்ணலாம், வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். வீட்டில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். தொழிலில் 10 மடங்கு உயர்வை கொடுக்கக்கூடிய அபாரமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். சூப்பராக இருக்குங்க, நீங்கள் தைரியமாக இருக்கலாம். சந்தோஷமும் சரி, பொருளாதாரமும் சரி, 100% பிரம்மாண்டமாக இருக்குது. பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்ளக்கூடிய முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ஆஃபீஸ்லேயா இருக்கலாம், உங்கள் வீட்லேயா இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தான்னு வேண்டிக்க நீங்கள் நினைச்சது நடக்கும். இந்த ஒரு தை மாதத்திலே இந்த ஒரு பொங்கல் திருநாள் அருமையான ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கட்டும். உங்க வீட்டுல தனம் தானியம் பகும் பசபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுகு அப்படின்னு சொல்லி நான் மனசார ஆசீர்வதிக்கிறேன். எல்லாருடைய ஆசீர்வாதங்களும் இருக்கட்டும். நம்ம தர்மத்துக்கு மீறி எதையும் செய்யக்கூடாது. தர்மத்துக்கு எப்பவுமே கடைப்பிடிக்கக்கூடிய ஸ்தானம், உங்க லைஃபையே மாற்றக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஒரு தை மாதத்திற்கு அப்புறம் எல்லாமே நல்லா இருக்கட்டும்னு சொல்லலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.